அடா பாவி, ஏடா இந்த
என்னடா இவர் தான் மாப்பிள்ளையா?
டேய் முரளி, என்னடா வேலை இது?
நான் சொல்லியே குடிச்சு வராங்க தாலி கட்டிக்கு
அப்பா அப்பா நானே
ஏடா
பேசுறது கூட வாய் வரலடா அவனுக்கு பாவிங்க.
ஏடா எங்கெங்க போறாவ?
அப்பா நான் நீ
ஏடா அங்க போற?
ஏய்,
ரொம்ப சரக்கு சாப்பிட்டுப்பா, ஒரு கடிக்கீரி சாப்பிட்டுறியா?
என்ன
குடிகார சொல்லுமா?
அப்பனும் பிள்ளையும் உக்காந்து குடிங்க.
வேற சாப்பிடு. ஏய் வாடா, சொன்னா கேளு. ஏய் சொன்னா கேளுடா.
இவனா ஆ என்னமா என்னடா தொமுக்கு மாறான் கையோட
டேய் யாரா அவன்? டேய் நீ
எப்படி இஷ்டம் போகிறான் பாடுறா. ஐயா ஐயா ஐயா,
சரியான்றா?
ஆ சரியா தாங்க.
ஏன்னா என்னை எவனுமே ஆட முடியாது, அசைக்க முடியாது.
அதான் நீ ஆடிக்கிறவங்க போய் யார் ஆட்டுவாங்க?
எதுல பயப்படுற பைத்தியாரா?
ஏய், பொண்ணு வீட்டுக்கார பொண்ணு இட்டு வந்துட்டாங்க.
ஆ
இந்த மாதிரி நிலைமை தான் பார்த்து இது போய் நேர்ந்துருவாங்க.
டேய் பொண்ணு வீட்டுக்காரன் பொண்ணு நம்ம வீட்டுக்கு அவனுக்கா போய் நீ மண்டபத்துக்கு தானே இட்டுன்னு வந்தான்.
மூணு வாரம் துண்டுறதுக்கு வந்துட்டாங்க.
டேய் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே தூரத்துக்கு வரானா, கல்யாணம் ஆன பிறகு அவன் வீட்டுக்கு போக மாட்டேங்க, துணுவானுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி என்ன நீ என்ன செய்யற, பொண்ணு வீட்டுக்காரர் வந்துட்டான்னு சொல்ற, என்னை செவுத்து ஓரமாக எடுத்து நிற்க வச்சிரு, நான் செவுத்து பூச்சின்னு இருந்துக்கிறேன், செவுத்து பூச்சின்னு உட்காந்துக்கிறேன்.
செவுத்து பிடிச்சிக்கின்னு தாலி கூட கட்டு.
டேய் என் மகனை மெதுவா உட்கார விடா.
நீ கம்முன்னு உக்காரு.
டேய் முரளியை பார்த்து மெதுவாடா. டேய் அறிவு இருக்குதாடா உனக்கு?
பாவிங்கடி, என்னடா
ஆடா டேய்,
ஏடா ஏடா இந்த அலங்கோலம் பண்றாங்களா?
மனவரையில் இப்படி கரணம் போடுறீங்க ரெண்டு பேரும்.
பார்த்து உட்கார வைக்கிறது இல்ல.
என்னடா டபிள்யூ டபிள்யூ நடக்குதா?
ஏடா என்னடா மனுஷன் நீ?
விட்டு விட்டு மன மேலே உக்காத்தா என் மேலே உக்காத்தான்னு தெரியாது உக்காரு.
டேய் யாரா அவன்? சரியா உட்காருது.
ஏந்திரா டேய்.
டேய் ஏடா அடிக்கிறாடா? டேய் டேய் ஏமா வா, ஏடா என் மகனை அடிக்காதடா, அடிக்காதடா, அடிக்காதடா.
உன்னை கல்யாணம் உன்னை கல்யாணம் திருச்சி போகிற ஆச்சு. கம்முட்டா நான் அம்மா சமாளிக்கிறேன், கம்முட்டா.
என்னடா சமாளிக்கிறேன்?
அண்ணா வணக்கண்ணா.
எப்போ வந்தீங்க?
நாங்க எப்போ வந்துட்டோம்.
ஆ என்ன குடிக்காரன் சொல்லு பொழுது
இவர் தான் மாப்பிள்ளையா? காரி மிஞ்ச பையா. ஏய் காரி மிஞ்ச பையா, போன வேணான்னு குடிச்சு விட்டு வாந்தி எடுக்கிறான்.
குடிக்காரன்னு சொல்லு போலக்குதான்.
குடிகாரன் வேற சொல்லு பழக்குதான்.
வாந்தி இல்லைங்க.
இன்னைக்கு நாளைக்கு வச்சா தானே?
ஐயோ உன் சொத்துக்காரங்க சத்தியமாக குடிச்சு பாய்க்கல.
யாருக்கு?
இருக்கா உடம்பு சரியா இருந்தாரு. ஜிஎஸ் ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சிருந்தாரு.
ஜிஹெச்சியா?
குளுக்கோஸ் ஏறிச்சு. அந்த குளுக்கோஸ் ஏற்றி வேனில் மாட்டி அப்படியே ஏற்றினே வந்த பேரு அந்த மயக்கத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ ஓஹோ, அந்த மயக்கமா வேற.
வேற ஒன்று
சைலண்ட், பின்னாடி யாரையா?
சரி சரி, என்னப்பா?
டேய்
ஏய் அட பாவியா, என்னடா கட்டிங் கேக்குறாரு?
இப்படின்னா கட்டிக்கிட்டேன்னா அந்த வேனில் குளுக்கோஸ் ஏறின்னு வந்துச்சுல்ல, அதில் பாதி ஆகி போச்சு.
வேற என்னதா? அம்மா ஆ
இன்னொரு பாதிக்கு தான் அதை ஏற்று ஏற்று.
சரி சரி, அந்த குளுக்கோஸ் சேர்த்து என்னடா என்ன தேடுறாயா?
கல்யாணத்துக்கு எல்லாம் மொய் கல்யாணத்துக்கு எல்லாம் மொய் கொடுத்துருப்பாங்க அப்துல்.
பணம் எங்கன்னா வச்சுட்டு இருக்கிறாருன்னா தெரியல மாப்பிள்ளை.
ஆ, மொய் கவர் எதனா கொடுத்துருப்பாங்க, வச்சிருப்பாங்க. என்னன்னு தெரியல. என்னப்பா என்னப்பா? ஏய், அட பாரியா, ஆஞ்சு கூட போற ஆஞ்சுக்காரர் பாடுறா.
பாடுறா, ஆ எப்படி நுண்டுறான் பாடுறா ஆன்சா.
அட நீ யாரும் கம்மி கிடங்க.
ஆ
அவனா தெரியாது நீ அவங்க மேலே இருக்கிற இப்படி இப்படின்னு ஆச்சுன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்கும் சுகரு, இவருக்கு தான் மெயின் சுகர்.
வேற என்னதா? ஆ ஆமாங்க.
அவங்க அப்பாவுக்கு. ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க கும்பலாக வீட்டு குடும்பத்தோட.
ஆ குடும்பத்தோடா.
டாக்டர் என்ன பண்ணார், நீங்கள் கூழ் தவிர வேறு எத்தையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ
அதனால் வருஷத்தோட ஒரு துண்டு கவுரில் விடுவாங்க அவங்க பேரில்.
சைலண்ட். ஆ
சைலண்ட்.
அங்கே பம்பில் தண்ணி விட போக சொல்ல அந்த கவுரு கதை ஒன்றுனா கீசி இன்னும் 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 வாயில் விட்டுக்கிறாரு.
ஆ கீச்சா ஆண்டா டேய், எவரு கதிரி ஒரு ஒரு கீச்சா இப்படி தானே நிமிட்டு வாங்க.
இதான் மொத்தமாக இருந்தால் இப்படி நிமிட்டுவாங்க, ஒரு கீச்சா கீச்சா நிமிட்டு
போடா எவன்டா வா.
ஐயா, அப்படி என்னதான் வியாதி அவருக்கு?
ஆ மொத்த ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சுங்க.
மொத்த ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சா?
ஆபரேஷன் முடிஞ்சிருச்சியா?
மொத்தத்துலேயும் பைப்பு சொல்லி வச்சுக்கிறாங்க.
டேய்
பைப்பா என்ன?
ஆ உன் பொண்ணு பேரம்பத்தி நீ கவலைப்படாத, டாக்டர் அப்போ சொல்லிட்டார் குழந்தை பாக்கிலாம் உண்டு, மொத்த பைப்பு வழியாக வந்துன்னு சொல்லிட்டு அப்படி.
ஆ ஆ டேய் ஆடா எவன்டா வா, என்ன தண்ணியை வரத்து பை பைய வரத்துக்கா?
என்ன பை போய் வந்துடும்?
ஏ டாக்டர் சொன்னார், எனக்கு ஏன் தெரியும்?
வா, அவரை நான் குறை சொல்ல விரும்பல. உடல்நிலை குணமான பிறகு கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆமா வா வா போலாம் வா.
கூட கூட பேசுறேன் உங்களை ஏடா அவன்?
ஏ உக்கார ஓயா.
பாத்தியா, என் பொண்ணை கொடுக்கறதுல எங்க அக்கா தங்கச்சினா வேற அவனுக்கு கொடுக்க முடியாது.
கொடுத்துரு ரெண்டு பேரையும்.
என்ன கோச்சு ஆ
போய் ஒன்று சொல்லுங்க. அவரு உடம்பு தெரியல சொல்ல முந்தின தான் வந்தார். அவங்க அத்தை பிள்ளை பார்க்கறதுக்கு
இல்ல நீ சமாளிச்சுதான் நீ.
பாயெல்லாம் வாங்கிட்டு வந்தார்.
ஆ
அங்கே பக்கத்தில் உட்காந்து ஓய் கொக்கலாம் வாங்கி பேசியிருந்தாங்கல்ல, அந்த பால் அப்படி வந்துட்டு
ஆ
நான் மாட்டா மாளிக்கிறான் பாரு. டேய்
குட்ரா வாங்கிட்டு குட்ரா.
ஏய் புடுறா
வாயே.
மணமகளே மருமகளே வாரா, மீசக்காலை எடுத்து வைத்து வா,
ஏய்
தினம் இருப்பா குணம்
டேய், யாரையா கோணக்காரன் போடா. வலது காலை எடுத்து வச்சு உட்காருப்பா.
தாலிகா தாலி கட்டினா நீ தான் சமாளிக்க போறது.
என்னடா கோண காலு கொக்கு காலு நீ நடக்கிறேன். ஏய்
அம்மா பார்த்து வாழ்க்கை ஆஞ்சி விட போகுது.
ஏய் வாடாங்க.
ஒரு பெண்ணு அப்படி பக்கத்துல உட்காரு.
ஏய், மணமேடையில் மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
காற்று
ஆமா ஐயம்மா.
மணப்பெண்ணு கழுத்துல மாலை இருக்கு, மாப்பிள்ளை கழுத்துல மாலை இருக்கு.
ஏய் மாடா
ஏன்னா துணியா துடிக்கிறானா? டேய் அவன் கை மேல போட்டியாடா.
போதை தெளிஞ்சு போச்சுடா மாப்பிள்ளைக்கு.
டேய் எப்படி வேதனை படுறா பாரு. ஏடா டேய் அறிவில்லடா உனக்கு.
நான் என்ன பண்ணது?
கை மேல போட்டியாடா. வா அது எடுத்து கொடுத்தாரு.
நூறு நாள் வச்சு ஏன் ஏறி வச்சிருந்தேன்.
எங்கடா பாய் காலைல மாதிரி பிள்ளைங்களை கூட வைக்க மாட்டான்.
ஆ
ஏய்
டேய், நீ ஏன் தட்டு என் மூஞ்சி தட்டு வெளியே வெளியே சிவ சிவன் கோயிலுக்கு போய் சமாளிச்சு எடுத்து போவேன்.
ஆ ஆமாம், அந்த சிவன் கோயிலுக்கு எடுத்து போய் மாலை தத்துக்கு ஏன் இல்லை
என் ரூம்ல எடுத்து வந்தா பூஜை ரூம்ல அங்கே எடுத்து போய் சரியா? வா வா.
ஏய் யோ யோ இல்ல
போச்சாடா மண்டா. டேய் அடா பாவியா, இதுதான் சொன்னேன் கை மேல போடாத.
ஏய், அடுத்தது மொழி பண்ண என்னாச்சு பார்.
ஆ மொழியில மொழியில பொட்டு மொழி பொட்டு மொழி பொட்டு மொழி பொட்டு மொழி ஓ பொட்டு மொழியா.
டேய் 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 ஏன்டா டேய் டேய் கல்யாணத்தில் போய் பட்ட மொழியை எழுதுவாங்க. பட்ட மொழி
ஆ பட்டு மொழி பட்டு மொழி. ஆ மொழியில வருங்க எஜமா.
சரி, அடுத்தது ஐயர் வேணும் என்ன செய்ய போற?
தெளிவா ஓரம்
ஐயர் கேந்திர வந்து செத்துட்டாரு.
ஏண்டா
கணத்துல செத்துட்டாரா?
ஆமா எஜமா.
ஏண்டா காப்பாற்று தண்டா பாய.
ஏய் அவராண்டு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கிட்டேனா எங்க பார்த்தாலும் கேக்குறாரு. கல்யாணத்துக்கு வரலான்னு தான் வந்தாரு. என் கூட தான் நான் வந்தாரு. பக்கத்துல ஒரு கிணறு இருந்துச்சு, எட்டி ஓடிச்சா உள்ள போய் சொல்லிட்டு நான் இருக்கிறேங்க.
ஐயர் வேணும் என்ன செய்ய போற? நீ யாரு?
நான் முக்குளத்தார் மூணு ஜாதிக்கு பிறந்தவன்.
என்னது முக்குளத்தை மூணு ஜாதிக்கு பிறந்தவனா?
ஆமா எஜமா.
எப்படி?
எங்க அம்மா ரெட்டியார், எங்க அப்பா செட்டியார். எங்க வீட்டை எதிரா இருக்கார் பாப்பார். அவரே பாப்பாரு. வேடிக்கா நாலு மணி ஆனா எங்க அம்மால அவர் பாப்பாரு.
அப்போ நீ கிராஸா?
நான் கிராசியா? இது சீம கிராசு பத்து
அப்படின்னா ஐயர் சொல்ற மந்திரம் எல்லாம் உனக்கு தெரியும்.
எஜமா வடமொழி எழுத்து மூணு எழுத்து முக்கியமான தெரியுமா எஜமா? வடமொழி எழுத்து.
வடமொழி எழுத்து.
அதான் சரி விடு, ஏதோ என்ன ஒன்று எழுத்து விடு விடு.
ஏய், வடமொழி எழுத்து
வடமொழி எழுத்து எஜமா. அதான் விடு, அது வராது கூட என் வாயில என்னத்துக்கு சொல்லுங்க. விடு வரலன்னா விடு. மூணு எழுத்து முக்கியமான எழுத்து எஜமா.
வராத பாவி ஐயரா எதுக்குடா அங்க வந்த நீ?
நான் என்ன பண்ணுறது?
போற வழியில எத்தனை லாரி பஸ்ல போகுது, மாட்டிக்கின்னு சாவர் தானே.
ஏன் மாட்டி மாட்டி
ஏன் ராகுலம் பார்த்து போய் பத்து
சரி, மந்திரத்தை மூணு முக்கியமான எழுத்தா?
மூணு எழுத்து முக்கியமான எழுத்து எஜமா. ஆமா.
என்ன எழுத்து?
ஆஹா ஓஹோ.
அந்த மூணு நேரத்துல தான் கல்யாணம் நடக்காது.
மூன்று எழுத்து இல்லை என்றால் திருமணமே நடக்காது.
கல்யாணமே நடக்காது.
இதுதான் வடமொழி எழுத்தா?
ஆமா எஜமா, சமஸ்கிருதம்.
ஆ, சமஸ்கிருதம்.
ஆமா.
இந்த சமஸ்கிருதம் அடடடடா, எப்படிதான் சிரிக்காத
ஆ
சொல்றா சொல்றா சொல்றா.
சிரிக்க.
சரி விடு, நான் சிரிக்க தெரியுமா மாத்தி ஆ
சரி, ஆகட்டும்.
போறவன்
மனமேடையா என்னடா இது?
டேய் இல்லை, கல்யாணத்துக்கு வந்து ஜனலாம் நாட்டு நாங்கள் முடியும் எழுந்து போக போகிறாங்க.
இல்ல, இது மனமேடையா என்ன இது?
அதுதான் ஆச்சு.
டேய் கல்யாணத்துக்கு வந்தவங்க யாரும் ஏன் வீட்டுக்கு போக மாட்டாங்க. நான் பாத்துக்கிறேன்டா, விட்றா.
கிடைக்காதுடா.
இதெல்லாம் இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
என்னத்து நீ பாத்துக்கிற? ஆஹா. ஏய் ஏய், ஐயரே தேவையில்லை, நீ போ போட.
மாப்பிள்ளை பூ எடுத்துன்னு ஆனால் தோய் பொண்ணு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
என்ன பண்றது விடு, வாய ப்ராப்ளம் எனக்கு.
வாடா அப்படி டேய்.
வாயு திராபலம், வாயு திராபலம்.
ரெண்டு அண்ணன் கூட சோறு தோன்றான், ஒரு அண்ணன் கூட பேடுறான் போய்.
ஏம்பா என்னப்பா? ஆ அதெல்லாம் ஆ
அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறான், ஆறு தரம் போகிறான் ஒரு நைட்டுக்கு.
அரை லிட்டர் தண்ணியா?
எங்கன்னா எங்கன்னா உனக்கு மூளைக்குதா?
அரை லிட்டர் தண்ணி
ஆறு தண்ணி ஆறு முறையா கழுவாங்க, மீதி அஞ்சு டைம் நான் ஃப்ரீல தொட்டு வந்துடுறேன். சும்மா கொஞ்சம் நேரம்.
என்னத்துல?
படே டேய்,
ஆ அதெல்லாம் நம்மளுக்குள்ள இருந்தாலும் சொல்லி சொல்லாத கம்முன்னு.
சி
ஆ அஹம்
கௌசல்யா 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 வந்துக்கிறாளா? கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா கௌசல்யா.
கா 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 கா. கோ கா கோ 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 கர கோ.
என்னடா ஐயா?
தனம் தன்யம் தனம் தன்யம் தானியம் தனம் தன்யம் தனம் தன்யம் தானியம் இவ சப்ரபாதம்.
ஆடா சரியான நாள் பையன். அட லப்பர் பாதமா இது சுப்ரபாதமா?
சுப்ரபாதமா சப்ரபாதம்
ஆ,
மதம் மான்யம் சுகம் சூன்யம்.
யாருக்கு சூனியம் வைக்க போறா? மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு சூனியம் வைக்க போறியா? ஐயா ஐயா, என்னப்பா?
மந்திரத்தை சொல்றேன், ஏன்டா புளி மரம் மடம் உக்காந்துங்க?
சரி சரி, சொல்றேன் சொல்றேன், இருப்பா. ஏம்மா கல்யாணம் பண்ண அந்த விளக்க கொஞ்சம் தொட்டு கும்பிடுமா.
என்னடா? ஆகட்டும்டா.
ஆ அப்பாடா, இன்னைக்கு ஒரே நாள் தான் காமாட்சி அம்மாவுக்கு தொட்டு கண்ணை வச்சுக்கிட்டு.
அதாட வாழ்க்கை பாக்குறீங்க தான்
என்னடா இது?
அந்த தருமான காரணம்
அட ஏப்பா சும்மா இருக்கா? ஆ சுக்லாம் வருது, ஆ சசி வருது, ஆ சூத்திர கட்டி வருது.
யார் பொண்ணுடா?
ஏய் ஏன்டா அவன் உண்மைடா. ஏம்மா
டே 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 டே, உங்க தாலியா இருக்கா? ஒழுங்க மந்திரத்தை சொல்றா.
ஏம்மா சொல்லிதான் இருப்பா. ஏம்மா மகன் சேவை பண்ணிட்டியாப்பா?
ஏய்,
ஏய்
தாலி கட்டு.
வாய் வாய்.